சரிங்க. இந்த தீர்மானத்தினால இப்ப தமிழர்களுக்கு வந்துட்டு இப்ப நீதி கிடைக்காதுன்னு நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. இப்ப நீ தமிழர்களுக்கு இப்ப அடுத்த கட்டமாக நீதி கிடைக்க வேண்டும் என்றால் நாம என்ன செய்ய வேண்டும்? தமிழர்கள் என்ன செய்ய வேண்டும் நினைக்கிறீங்க?
தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி என்பது இரண்டு வகையானது. ஒன்று சட்ட நீதி. சட்ட நீதி என்பது இனக்கொலை குற்றவாளிகள் கூண்டிலேற்றப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான்.
சரி.
அதற்கு இது ஒரு சிறு முயற்சி. மனித உரிமை மன்றத்தில் இந்த தீர்மானமே நிறைவேறிவிட்டாலும் கூட உடனே அது நடந்தணும்னு அர்த்தம் இல்லை.
அர்த்தம்.
ஏன்னா அது ஐநா பாதுகாப்பு மன்றம் இருக்குது, அதில் நிரந்தர உறுப்பினர் நாடுகள் இருக்கு, நீக்க அதிகாரம் படைத்த நாடுகள் இருக்கு, இதெல்லாம் கடந்து போயாகணும்.
சரி.
அப்புறம் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரணும், மற்றதெல்லாம் இருக்கு. இந்த நீண்ட நடைமுறையில் நம்ம விடாது முயற்சிப்போம், விடாது போராடுவோம்.
சரி.
சில நாடுகள் வந்து இனக்கொலை குற்றத்தை சட்டத்திற்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி நாடுகள்ல வழக்கு தொடர்கிற முயற்சிகள்லாம் நடக்குது.
சரி.
அது ஒரு பக்கம் சட்ட நீதி. அரசியல் நீதினு ஒண்ணு இருக்கு. அது என்ன? இனக்கொலைக்கு ஆளான அந்த மக்களை அதே அரசின் கீழ், கொலை செய்த அரசின் கீழேயே, அது இறையாண்மையுள்ள அரசு, அதன் கீழ் தான் நீங்க வாழ வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதற்கு உலகத்திற்கு உரிமை கிடையாது.
சரி.
அங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி டு ப்ரொடெக்ட், பாதுகாக்கும் பொறுப்பு என்ற ஒரு ஐநா கொள்கை வருது. ஒரு அரசே தன் மக்களை கொல்லுமானால் அந்த மக்களை பாதுகாக்கிற பொறுப்பு பன்னாட்டு சமூகத்திற்கு இருக்கிறது. அந்த முறையில் நாம் என்ன கேட்கிறோம்னா, கடைசியா தெற்கு சூடானில் நடந்தது போல ஈழத்தமிழர்கள் புலத்திலும் புலத்திற்கு அப்பாலும் இருக்கிற அந்த தமிழர்களிடையே அவர்களுடைய அரசியல் இறையாண்மை குறித்து ஒரு கருத்து கணிப்பு, பொதுசன வாக்கெடுப்பு நடத்தப்படணும். வட்டுக்கோட்டை தீர்மானம் தொடங்கி இன்று வரையிலும் தமிழீழ மக்கள் தாங்கள் எப்படி வாழ விரும்புகிறோம் என்பதை தெளிவா பலமுறை தெளிவுபடுத்திட்டாங்க. அதை இன்னைக்கு உலக சமூகம் சட்டப்படி தெரிந்து கொள்ளட்டும், சர்வதேச சட்டங்களின்படி தெரிந்து கொள்ளட்டும். அப்படி ஒரு பொதுசன வாக்கெடுப்பில் மக்கள் அளிக்கிற தீர்ப்பை ஐநா தன்னுடைய பொறுப்பில் எடுத்து நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுதான் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசியல் நீதி. இதற்காக அவர்கள் போராடணும். இதற்கு தடையாக இருக்கிறது எது? சிங்கள அரசு இருக்கு. சிங்கள அரசுக்கு துணை போகிற இந்திய அரசு இருக்கு. இந்திய அரசுக்கும் சிங்கள அரசுக்கும் துணை போகிற அமெரிக்க அரசும் இருக்கு. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் மக்களுக்கு வரலாற்று வகையில் கிடைக்க வேண்டிய நீதி கிடைத்துதான் ஆகணும்.
சரி.
அதற்காக போராடித்தான் ஆகணும். இந்த போராட்டத்தை உலக தமிழர்கள் மேற்கொள்வார்கள். அவர்களுக்கு ஆதரவாக உலகெங்கும் இருக்கிற தேசிய விடுதலைக்கும் ஜனநாயகத்துக்குமாக போராடுகிற ஆற்றல்கள் தமிழக மக்கள் மேற்கொள்வார்கள். இதற்கு வேறு குறுக்கு வழி எதுவும் இல்லை.
இல்லை.
நல்லா ஒன்று புரிந்து கொள்ளணும். தமிழீழ விடுதலை போராட்டம் இந்தியாவை நம்பியோ அமெரிக்காவை நம்பியோ பிற வல்லாதிக்கங்களை நம்பியோ தொடங்கப்படவும் இல்லை, தொடரப்படவும் இல்லை. அதே போலத்தான் ஐக்கிய நாடுகள் அமைப்பையும் அதன் மனித உரிமை மன்றத்தையும் நம்பி இந்த போராட்டம் தொடங்கப்படவும் இல்லை, தொடரப்படவும் இல்லை. துணைக்கு வந்தா வரட்டும், வரலன்னா மக்கள் போராடி தங்களுக்கு வேண்டியதை எடுப்பார்கள்.
சரி, சரி.